விவசாய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கான காணொலி வந்து பார்த்திங்கன்னா திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டம் மணக்கால் அய்யம்பேட்டை. இங்கே ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா அந்த நன்னிலத்தில் வந்து நம்ம ஒரு ஆல்ரெடி ஒரு மூணு செட் போட்டிருக்கிறோம். சிஆர்ஐ பம்பை தான் யூஸ் பண்ணியிருக்கிறோம். இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் HP CRI பம்பு ஒரு நாலு ஸ்டேஜ் இருக்கிறாப்புல. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி இருபது அடிக்கு வரைக்கும் வேலை செய்யும் மோட்டாரு. போர்வெல்லோட ஃபுல் டெப்த் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது அடி. நம்ம வந்து நூறு அடிக்கு மோட்டார் வந்து தொங்கலில் விட்டுருக்குறோம். மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா சிஆர்ஐ பைப்பு ரெண்டு இன்ச்சு டெலிவரி, அதாவது இது மோட்டார் வந்து மூணு இன்ச்சு டெலிவரி தான். ரெண்டரை பைப்பு போட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா தொங்கல் விட்டுருக்கோம். பியூர் காப்பர் மோட்டார் தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபைவ் ஃபார்ட்டியில் ஒரு பத்து பேனல் கொண்டு ஒரு ஏழு ஹெச்பி டிரைவ் கொண்டு தான் அந்த சோலார் அமைச்சு கொடுத்துருக்குறோம். ஃப்யூச்சருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஏழு ஹெச்பி போடணுன்னா இன்னும் ரெண்டு பேனல் சேர்த்துனா கூட அவங்கள வந்து பார்த்திங்கன்னா ஏழு ஹெச்பி நல்லா இயங்குற மாதிரி தான் பண்ணி கொடுத்துருக்குறோம். யூடிஎல் விஎஃப்டி டிரைவு பேனலோட ஸ்ட்ரக்சர் அமைப்பு பாருங்கள், எந்த அளவுக்கு சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்குறோம் அப்படின்னு. பேனல் எல்லாமே பார்த்திங்கன்னா five forty double bifacial glass, full performance, high ரேஞ்சில் பர்ஃபார்மன்ஸ் கிடச்சிருக்கு. திருவாரூர் மாவட்டம் அதுக்கும் அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணம், அதாவது தஞ்சாவூர், இந்த மாதிரி டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கு எல்லாருக்குமே போர்வெல்ல இயங்குறதுக்கு இந்த சோலார் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்குறவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேணுன்றவங்க தாராளமாக நம்ம காண்டாக்ட் நம்பர் இருக்குது பாருங்கள், வீடியோவில் வந்துட்டுருக்கு, தாராளமாக கூப்பிடுங்க. பெஸ்ட் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம அமைச்சு கொடுக்குறோம். தமிழ்நாட்டிலே வந்து பார்த்திங்கன்னா ஏசி மோட்டார் ரொம்ப ரொம்ப குறைஞ்ச பட்ஜெட்டுக்கு செஞ்சு கொடுக்குறத நம்ம தான் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா ப்ரெஷராகவும் நல்லா வந்துட்டுருக்கிற அளவுக்கு நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். இந்த மாதிரி சோலார் அமைப்பு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் நம்ம அமைச்சு கொடுக்கலாம். இந்த மாதிரி டெல்டா மாவட்டங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ப்ரெஷர் இருக்கும். வாங்க கஸ்டமரோட ரிவ்யூ என்னன்றதை கேட்போம்.
தம்பி வணக்கங்க.
ஆ மணக்க திருவாரூர் மாவட்டம்.
இது என்ன மாவட்டங்க? திருவாரூர் மாவட்டம். ஊருங்க?
மணக்கால் அய்யம்பேட்டை.
மணக்கால் அய்யம்பேட்டை. நமக்கு அஞ்சு HP CRI MOTOR இறக்கி கொடுத்தோம் இல்லைங்க, அது எப்படிங்க ப்ரெஷர் எப்படி இருக்குது?
ஆ. ஆ நல்லாயிருக்கு.
எத்தனை ஏக்கர் பாசனங்க?
அஞ்சு ஏக்கர் ஆறு ஏக்கர் வரும்.
அஞ்சு ஆறு ஏக்கர் பாயும்.
ஆ.
தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்ம ரெண்டு மூணு இன்ச்சு தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோமா?
ஆ.
நல்ல ப்ரெஷர் இருக்குங்களா?
ஆ இருக்கு.
உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குங்களா?
ஆ.
விட அதிகமாக இருக்குங்களா?
ஆ.
சரிங்க, நன்றிங்க.
ஆ.
தண்ணியோட ப்ரெஷர் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம இதை மோட்டார் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருவாரூர் மாவட்டம் பேபி டாக்கிஸ் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மேம்பாலத்துலேருந்து இடது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாரத் எலக்ட்ரானிக்ஸ்னு சொல்லிட்டு நம்ம அண்ணார் வந்து பார்த்திங்கன்னா சிஆர்ஐ பம்போட டீலர்ஷிப் பண்ணிகிட்ருக்காரு. நல்ல பர்ஃபார்மன்ஸு சிஆர்ஐயில் சூப்பராக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. அண்ணார் சொல்லி கொடுத்தாரு பாருங்கள், நாலு ஸ்டேஜ் போடுங்க, இது நூற்றி இருபது அடி வரைக்கும் வேலை செய்யும். ஆனால் நீங்கள் எவ்வளோ நிறுத்தினாலும் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் ஹெவியாக இருக்குன்னு சொன்னார். அதே மாதிரி இருந்துச்சுங்க. வேணுன்றவங்க தாராளமாக.